உலகத்துல நிறைய இருக்கா இல்லையாங்கிறது இல்ல, நீங்க சுவாசிக்கிற காற்றை விரயம் பண்ணாம இருந்தாலே போதும். அந்த டுவெண்ட்டி டூ பர்சன்டே போதும் தான். பிரமிடுக்குள்ள உட்காந்தா கூட கிடைக்குது. அது போக இப்ப நிறைய எக்யூப்மெண்ட்லாம் விற்கிறாங்க, ஆக்சிஜன் ஜென்ரேட்டர்னு. ஆக்சிஜன் ஜென்ரேட்டர்லாம் வேணாம், நீங்க படுக்கிறதுக்கு மேல ஒரு பிரமிடை படுத்தா அதான் ஆக்சிஜன் ஜென்ரேட்டர். ஒரு பிரமிட் ஷேப்பை கட்டிலுக்கு மேல போட்டு ரொம்ப உயரத்துல போடாம எவ்வளவுக்கு எவ்வளவு பக்கத்துல போடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பியூர் ஆக்சிஜன் கிடைக்குது. உங்கள எட்டு மணி நேர தூக்கமே மூணு மணி நேர தூக்கத்திலே உடம்பு தன்னை ரெஜுனேட் பண்ணிக்கிறது. அதுக்கு மேல ஒரு இந்த தலைக்கு மேல பிரமிடை வச்சுக்கலாம் உட்காந்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் அதுதான் அதுதான் இந்த தலை உச்சி வழியே போகக்கூடிய அருளாற்றல் பிராம பியூர் ஆக்சிஜனா அருளாற்றல்னு நம்ம சொல்லியிருக்கோம், காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லியிருக்கோம். அது சுத்த சைத்தன்யம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆக்சிஜன் ஆக்சிஜன் பேர் சொல்ல வேணாம், சுத்த சைத்தன்யம். அது உடம்ப ஆரோக்கியமாக்கும். அதனால இருக்க இடத்து நம்ம ஒரு கோடை வாசஸ்தலத்துக்கெல்லாம் அது மலைகளுக்கெல்லாம் ஏன் போறோம்னா, அங்க உள்ள மரங்கள்லாம் கார்பன் டை ஆக்சைடை எடுத்து கார்பனை தனக்கு வேணுங்கிற உணவா தயாரிச்சுட்டு ஆக்சிஜனை வெளியே விடுது. அதனால அந்த அந்த மாதிரி மலை பிரதேசங்கள்ல வாழையில நிறைய ஆக்சிஜன் கிடைக்குது. சென்னை மாதிரி டெல்லி மாதிரி ஹைலி பொல்யூட்டட் ஏரியாவுக்கு போல ஆக்சிஜன் அளவு குறைய கிடைக்குது. ஆனால் அந்த அளவே போதும் நமது எண்ணங்கள் நல்லா இருந்துட்டா. நான் இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணாங்கிறது முக்கியம் இல்லை, அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு போல ஏழாயிரம் ரூபாய் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கணாங்கிறதா முக்கியம். நீங்க சம்பாதிக்கவே வேணாம், செலவழிக்காம இருந்தா போதும்.